சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களின் வாழ்க்கை குணம் எவ்வாறு இருக்கும்? மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை ரகசியம். மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள் என்று பழைய நூல்களில் குறிப்பிட்டிருந்தாலும் எல்லாருக்கும் அந்த யோகம் அமைவதில்லை. எதிலும் தனித்தன்மை கொண்டவர்களாகவும் சுதந்திரத்தை விரும்புபவர்களாகவும் இருப்பார்கள். தங்கள் விஷயங்களில் மற்றவர்கள் தலையிட்டு செய்வதை விரும்ப மாட்டார்கள். வாழ்வில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற வேட்கை மிக்கவர்கள். எப்பொழுதும் உண்மையே பேசுபவர்கள். கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்பதற்கேற்ப நியாயமான கோபமும் குணமும் இருக்கும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பார். தனக்கு கீழ் படித்தவர்களை எந்த துன்பத்திலிருந்தும் காக்கும் இவர்கள் எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடிக்காமல் ஓய மாட்டார்கள். மனதில் ஒன்று வெளியில் ஒன்று வைத்து பேசத் தெரியாதவர்கள். அனுபவ அறிவு அதிகமிருக்கும். நேரம் காலம் பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள். எதையும் முன்கூட்டியே அறியும் திறமை கொண்டவர்கள் என்பதால் குடும்ப வாழ்வில் அனுசரித்து செல்வார்கள். காதலித்து திருமணம் செய்து கொள்வதையே விரும்புவார்கள். இளமையிலேயே சுக்கிர திசை வருவதால் திருமண வாழ்க்கை விரைவில் அமையும். சிற்றின்ப வேட்கை அதிகமுடையவர்கள். இவர்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியமே அதிகம் இருக்கும். வாழ்க்கையில் செல்வம் செல்வாக்கு அதிகம் இருந்தாலும் எப்பொழுதும் எதையாவது மனதில் போட்டு குழப்பிக்கொண்டே இருப்பார்கள். தவறு என மனதில் பட்டால் பிறரிடம் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டார்கள். உற்றார் உறவினர்களிடம் வலிய சண்டைக்கு போக மாட்டார்கள். வந்த சண்டையும் விடமாட்டார்கள். இவர்களிடம் உதவி பெற்று வாழ்பவர்கள் கூட முன்னால் முகஸ்துதி பாடிவிட்டு பின்னால் தூற்றிக் கொண்டிருப்பார்கள். மனைவி பிள்ளைகள் மேல் அதிக பாசம் இருக்கும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எவ்வளவு கஷ்டமான பணியை எடுத்துக்கொண்டாலும் அதை பாடுபட்டு செய்து முடித்து பெரும் பணம் சம்பாதிக்க ஆசைப்படுவார்கள். பரந்த மனப்பான்மையும் நல்ல நிர்வாகத்திறனும் உடையவர்கள். பிறரிடம் கைகட்டி அடிமையாக வேலை செய்ய விரும்ப மாட்டார்கள். எந்த பணியிலும் தானே முதன்மையாக இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். இவர்கள் மருந்து, மாந்திரீகம், ஜோதிடம், சரித்திரம், தர்க்க சாஸ்திரம், புராண இதிகாசம் ஆகியவற்றில் புகழ் பெற்று விளங்குவார்கள். பழம்பெரும் கலைகள் கலைகளை ஆராய்ச்சி செய்வதை விரும்புவார்கள். பலர் பேராசிரியர், நடிகர், நடிகை, ஆடை வடிவமைப்பு, விளம்பர மாடல் போன்ற துறைகளிலும் ஈடுபடுவார்கள். வண்டி வாகனங்கள் மீது அதிக விருப்பமும் உண்டு. இருபத்தி ஆறு வயதிலிருந்து முப்பத்தி மூன்று வயதிற்குள் சொந்த வீடு யோகமும், நாற்பத்தி ஆறு வயதிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வயதிற்குள் பெயர் புகழும் உயரும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடலின் பின்புறம் வலி ஏற்படும். சிறுநீரக பிரச்சனையும் இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் தண்டுவட ஜவ்வு காய்ச்சலும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். மக நட்சத்திரத்திற்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, ஆயில்யம், கேட்டை, மூலம், ரேவதி ஆகிய ஆண் பெண் நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்யக்கூடாது. இதில் சொன்னவையெல்லாம் சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்திற்கான பொதுவான பலன்கள்தான். சிம்ம.